காவேரிக்கு நினைவு வந்து விஜயை தேடி போகணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. பாட்டி சொல்கிறாங்க, என்ன வாழ்க்கை இவனுக்கு இப்படியே போயிட்டுருக்கு, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க சித்தி வந்துட்டு ஆமாம் ஆமாம்மா இப்படியே விடக்கூடாது விஜயை, நம்ம வந்து விஜயோட வாழ்க்கையை வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா வந்துட்டு எங்கே அவன் நம்ம ஏதாவது பேச போனாலே அப்படியே வந்து ஏதாவது சொல்லி அடைச்சிட்றான் நம்ம வாயை, என்ன சொல்கிறது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்ல, உடனே பாட்டி வந்துட்டு நாம தான் ஏதாவது சொல்லி புரிய வச்சு அவனுக்கு புரிய வச்சு நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் என்ன செஞ்சிருது இந்த பாட்டி போட்டு குட்டையை குழப்பி விட்டுருது. ஏன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்துட்டு ரெண்டாவது திருமணம் பண்ணி வைக்கிறதுக்காண்டி ஒரு பொண்ணு பேசி வந்திருக்கு, நம்ம எப்படியாவது விஜய்கிட்ட எடுத்து சொல்லி நம்ம வந்து அவனோட லைஃப்பை பார்க்கணும், சீக்கிரமாக அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும், அப்போ தான் அவன் பிள்ளையையும் பார்த்துக்க முடியும் அவனையும் பார்த்துக்க ஒரு நல்ல பொண்ணாக வந்து வந்திருக்கு, நம்ம வந்து எப்படியாவது முயற்சி பண்ணி பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பிளான் போடுது. விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு நேராக பேபியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனேயே என்ன செஞ்சிடறாங்க, தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேத்தி போய் ஜூஸ் கேட்குது. எல்லாருக்கும் ஜூஸு அது இதுன்னு போட்டு கொடுத்துட்டு விஜய் வந்து டயர்டாகி வந்துடுறாரு. விஜய் பார்த்து வந்து உக்காந்துருக்காரு, ஜூஸ் குடிச்சிட்டு உக்காந்துருக்காரு. அப்பன்னு பார்த்து பாட்டி என்ன செய்யுது, லேசாக தலைவலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி என்னாச்சு, டேப்லெட் போட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் போட்டேன், இருந்தாலும் எனக்கு தலை ஏதோ ஒன்று வலிச்சுக்கிட்டே இருக்குது, ஏதோ மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேச்சை ஸ்டார்ட் பண்ணுது. என்னாச்சு, என்ன தான் உனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அதான் நாங்களாம் நல்லா தானே இருக்கோம், அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது உடனே பாட்டி இருந்துட்டு, இல்லை என்ன நீ இப்படியே இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நீ இன்னும் காவேரியவே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்கிறது, இந்த பிள்ளைக்காண்டி பார்க்கணும்ல, உனக்காண்டியும் உனக்காண்டி இல்லைனாலும் இந்த பிள்ளைக்காண்டி பார்க்கணும்ல, அது அம்மாவோட வளர்ந்தாதான் நல்ல பிள்ளையாக வளரும் அப்படின்னு சொல்ல, ஏன் நான் ஒழுங்காக வளர்க்க மாட்டேனா பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சொல்ல வரலடா, ஒரு பொண்ணுன்னு கூட இருந்தால் தான் அந்த பொண்ணுக்கு வளர்க்கும் போது நல்ல நல்லது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுத்து வளர்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பாட்டி நீங்களாம் இல்லையா, சித்தி இல்லையா அப்படின்னு சொல்ல, உடனே சித்தி இருந்துட்டு அதுக்கு இல்லைப்பா, என்ன இருந்தாலும் தாயை போல் வராது, ஒரு அம்மான்னு இருந்துட்டாங்கன்னா அவங்க சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்களே, அதுக்கு சொல்கிறேன்ப்பா, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு ஆமாம் விஜய், இதை பற்றி தான் நான் பேச வந்தேன், நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, விஜய் இருந்துட்டு செம்ம கோவமாகி தட்டி விட்டுறாரு ஜூஸை. இங்கே பாருங்கள், கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு யாரும் வரக்கூடாது, எனக்கு காவேரி தான், காவேரியோட இடத்த யாராலையும் ஃபில் பண்ண முடியாது, எனக்கு காவேரி ஒருத்தி மட்டும்தான், அது மனைவின்றதுனால ஒருத்தி மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு ஆ அவள் தான் போய் சேர்ந்துட்டாளேடா, இருந்தால் நீ தேடி போய் கூட்டிகிட்டு வந்துடலாம், அவள் தான் இல்லையே, அவள் தான் போய் சேர்ந்துட்டாளே, இத்தனை வருஷம் ஆகுது அவன் போய் சேர்ந்துட்டாளேடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய் இருந்துட்டு அவள் போ போனது போனதாகவே இருக்கட்டும், ஆனால் அவள் என் மனசில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கா, அவளை தவிர எ வேறு யாருக்கும் அந்த மனசில் இடம் கிடையாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ஏஞ்சி போயிடுறாரு. உடனே பாட்டி இருந்துட்டு தாத்தா கிட்ட என்னங்க இப்படி பண்ணிட்டான், இவன் மனசை எப்படி மாற்றுறதுனே தெரியல, எனக்கு ஒன்றுமே சரிப்பட்டு வரல, என்ன செய்கிறது எப்படி மாற்றுறதுனே தெரிலன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு நிற்கிது. சித்தியுமே இருந்துட்டு என்னம்மா இவன் வழிக்கு வரமாட்டான் போல இருக்கே, கல்யாணம்லாம் பண்ண முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு எவ்வளவோ பண்ணிட்டோம், இதையும் பண்ணிடலாம், நம்ம பண்ணுவோம் அப்படின்னு, நமக்கு சான்ஸ் கிடைக்காம போயிட போது நம்ம கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்ன செய்கிறாரு, ஐயோ இப்படியே விட்டுட்டா ஏதாவது கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, பேசாமல் நம்ம ஏன் அத்தையோட ஃபேமிலியோட போயிடக்கூடாது அப்படின்ட்டு கா நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவினோட ஃபோன் ரீச் ஆகலை. கங்காவுக்கு பண்ணுறாங்க, கங்காவோட ஃபோனும் ரீச் ஆகலை. அப்புறம் சாரதாவுக்கு பண்ணுறாங்க, சாரதாவோட ஃபோனும் ரீச் ஆகலை. அப்புறம் வந்துட்டு என்ன செய்கிறாரு, இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு அவரே டேரெக்டாக போய் கிளம்பி அங்கே செக் அங்கே அக்கம் பக்கத்துலலாம் கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் இங்கே இருந்தாங்களா, அவங்க எங்கே போயிட்டாங்கன்னு சொல்லி. இல்லைப்பா அவங்க குடும்பத்தோடு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த வீட்டுக்காரங்க. உடனே விஜய் வந்துட்டு அவங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை பழைய ஃபோன் நம்பர் தான், அதை அந்த ஃபோன் நம்பரை கொடுக்கவும் பார்த்தீங்கன்னா பழைய ஃபோன் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா அதுதான் ஃபோன் பண்ணால் ரீச் ஆக மாட்டேங்குதே யாரோட ஃபோனும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார் விஜய் வந்து மறுபடியும் வீட்டுக்கே போயிடுறாரு. நைட்டு மேலே ஏறி படுத்துக்கிட்டு அந்த பாப்பா கேட்குது, அப்பா எனக்கு ஒரு அம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே விஜய்க்கு ரொம்ப இதாக போயிடுது. இங்கே பாரு உன்னோட அம்மா இதுதான் சொல்லிட்டு காவேரி ஃபோட்டோவை காட்டுறாரு. உடனே அந்த பாப்பா வந்துட்டு இல்லை எனக்கு வந்து வேணும், ஒரு அம்மா வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது. உடனே திட்டி விட்டுடுறாரு, ஏ பேசாமல் படு அப்படின்னு. அதுக்கப்புறம் திட்டிட்டோமேனு ரொம்ப வருத்தப்பட்டு அவரும் அழுகுறாரு. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழவி வந்து சொல்லி விட்ருக்கு, நீ போய் கேளு உனக்கு அவர் அம்மா வேணும்னு கேளுன்னு சொல்லியிருந்திருக்கு. அதனால அந்த பாப்பாவும் போயிட்டு விஜய்கிட்ட கேட்டிருக்கா. மறுபடியும் மறுநாள் மறுநாள் இதே தான் நடக்க வீட்டில் ஒரே சண்டையாக போக அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், ஒரு கட்டத்தில் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறார். கல்யாணம் ரொம்பலாம் நடக்க வேணாம், உனக்காண்டி தான் ஒத்துக்கிறேன், எனக்காண்டி என் என்னோடய சுகத்துக்காண்டிலாம் நான் கல்யாணம் பண்ணலை, என் பொண்ணுக்காண்டி தான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவளை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. உடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. இது இதுவே போதும், இதை வச்சு நான் எப்படியும் நான் அடுத்த காய் நவுத்திப்பேன் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டுருக்கப்புறம் கல்யாணமும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்க போகுது. சைடு பார்த்தீங்கன்னா காவேரி ஒரு ப்ரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக மாறிடுறாங்க. அவங்க என்ன செஞ்சிடுறாங்க, வீட்டில் கல்யாணம் நடக்கிறப்பெல்லாம் போயிட்டு மெஹந்தி போடுறது அது இதுன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த விஜயோட ஃபங்க்ஷனில் அந்த பொண்ணுக்கு ப்ரைடுக்கு மேக்கப் போட மெஹந்தி போட எல்லாமே வந்து வராங்க. அப்போ வரும்போது என்ன செஞ்சிடறாங்க, அந்த அஞ்சு பேராக குரூப்போடு வராங்க. குரூப்போடு வரும்போது அந்த குரூப்பில் காவேரி இருக்காங்க. காவேரியும் சேர்ந்து விஜய் வீட்டுக்கு போகிறாங்க. புக் பண்ணியிருந்தவங்க புக் பண்ணிவிட்டு இவங்க எல்லோரும் போகும்போது காவேரிக்கு டப்புன்னு ஒரு ஞாபகம். அந்த வீட்டை தொடும்போது இது இங்கே எங்கேயோ வந்த மாதிரியே இருக்குடி எனக்கு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்கிறாங்க. ஆ வந்த மாதிரி எனக்குமே வந்த மாதிரி தான் இருக்குடின்னு அவளும் சொல்ல, ஓ அப்படியா எல்லாருக்கும் வந்த மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேஷுவலாக எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு இடத்தையும் பார்க்க பார்க்க காவேரிக்கு என்ன செஞ்சிருது, ரொம்ப ஞாபகம் வர மாதிரியே இருக்குது. இதை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. விஜயோட ஃபோட்டோ மாட்டியிருக்கு. விஜயோட ஃபோட்டோவை பார்க்கும்போது இன்னும் ஞாபகம் வந்துடுது. ஐயோ இவர் என் கனவுல வந்தவராச்சே, இவர் எங்கே இங்கே இருக்கார், எனக்கு எனக்கு தாலி கட்டி வாழ்ந்த மாதிரி இருக்கே, இவர் எங்கே இங்கே இந்த ஃபோட்டோ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மண்டை பிச்சுக்கிட்டே உள்ளே போயிடுறாங்க. கல்யாணமும் நடக்க போகுது, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போடுறாங்க. மேக்கப் போடும்போது என்ன செஞ்சிட்றாங்க, மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கும்போது யோசி யோசிக்கவும் செய்கிறாங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டாக பொண்ணு கொண்டுட்டு போய் மணவறையில் உட்கார வைக்கிறாங்க. அப்போது விஜயோட பிள்ளை அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு காவேரி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. பொண்ணு வீட்டில் உள்ளவங்களாம் என்ன சொல்கிறீங்க, பொண்ணு இல்லைன்னு தானே சொல்லிவிட்டு என் பொண்ணை கேட்டு கல்யாணம் பண்ண வந்தீங்க, இப்போது அம்மான்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு போய் அந்த பொண்ணையை க அந்த பொண்ணை வந்து கட்டி பிடிக்கிறாளே, அப்போ அது அவங்களோட பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்க விஜய்க்கு செம்ம ஷாக்கு. அம்மாவா யாருன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்க அங்கே காவேரி நிற்கிறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் பிடிச்சி விட்டு எறிஞ்சிட்டு எங்கடி போன இவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லி கேட்க அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க காவேரியுமே. உடனே பாட்டி இருந்துட்டு செம்ம ஷாக்கு. உடனே சித்திக்கிட்ட போயிட்டு, ஏ இவ எங்கடி இங்கே வந்தா, எல்லாத்தையும் சொதப்பிட்டாடி, இத்தனை வருஷம் நம்ம எத்தனை வருஷம் சேர்த்து வச்சுருந்தோமோ அத்தனை வருஷத்தோடதையும் கனவையும் உடச்சிட்டாடி இவ, ஐயோ போச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு லப்போதி பொண்ணு அடிச்சுக்கிச்சு. உடனே விஜய் எடுத்துட்டு என்ன பாட்டி என்ன சொல்கிறீங்க நீங்கள், இப்போ இது யார், காவேரி இல்லாமல் இது யார் அப்படின்னு சொல்ல, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ காவேரி அப்படின்றாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு காவேரியா, காவேரி இல்லாமல் அப்புறம் யார் பாட்டி அப்படின்னு விஜய் செம்மையாக கத்திக்கிட்டு இருக்காரு. கத்திக்கிட்டு வீட்டை விட்டு போகக்கூட சான்ஸ் இருக்குது. மறக்காமல் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பாட்டி லபோதிபான்னு குதிக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.